Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாயி உன்னை கைதூக்கி விடப் போகிறேன். நாளை காலையில் உனக்கு திடீர் திருப்பம் கிடைக்கும். அந்த நேரத்தில் நான் கைதூக்கி விட்டதை உணருவாய். செல்வமே, நாளை விடியல் முதல் இனி உனக்கு ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியான நாளாக விடியப் போகிறது. உன்னை பற்றி யார் யாரெல்லாம் என்ன சொன்னார்கள், குறை பேசினார்கள் என்று எனக்கு தெரியும். உனக்கு எதிராக கூட செயல் செய்தார்கள். ஆனால் உன்னை எதிரியாக நினைப்பவர்கள் நல்ல விதமாக வாழ்க்கையில் முன்னேறிவிட்டார்களா? இல்லையே. உனக்கு பக்கபலமாக இந்த சாயி இருக்கும்போது பயப்படாதே. பாதையில் நீ தவறி போகாமல் இருப்பதற்கு உன்னை கைப்பிடித்து செல்ல நான் இருக்கும்போது நீ பயப்படக்கூடாது. யாரும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. நீ மனதளவில் நொறுங்கி போயிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். நாளை விடியும் என்று விண்ணை நம்பும் நீ நாளை முடியும் என்று உன்னை முதலில் நம்பு. நிச்சயம் வெற்றி கிடைக்கும். எதற்கெடுத்தாலும் யோசனை மேல் யோசனை செய்து கொண்டிருக்கிறாயே. யோசனை மட்டும் செய்து கொண்டே இருந்தால் நினைத்தது எல்லாம் நடந்து விடுமா? அதற்கான நேரம் காலத்தை இந்த சாயி தானே உருவாக்க வேண்டும். நீ எதிர்பாராத நேரத்தில் உனக்கு அற்புதங்களை நிகழ்த்தி உன்னை அதிசயமாக வாழ வைப்பேன். உன் வாழ்க்கை என்னால் புதுப்பிக்கப்படும் என்பதை நம்பு. நான் உன்னை ஒருபோதும் தனியாக தவிக்க விட மாட்டேன் என்று உனக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தது என்று எனக்கு தெரியும். என்று அவ்வளவு பிரச்சனைகளை தாங்கிக் கொண்டாய். அதெல்லாம் உன்னை விட்டு விலகப் போகிறது. உன் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாய் என்று எனக்கு தெரியும். அந்த வழியை சொல்லி மாள முடியாது. எதுவுமே கொஞ்சம் கஷ்டம்தான். ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்களை எளிதில் கடந்து விட முடியாது. ஆனால் கடந்து போக கற்றுக்கொண்டால் நிச்சயம் அதைவிட பெரிய பலன் இந்த உலகத்தில் வேறு எதுவுமே கிடைக்காது. உண்மைதானே? உன் வாழ்க்கையில் எல்லாம் ஒரு நாள் மாறும். ஆனால் ஒரே நாளில் மாறிவிடாது. நான் சொல்வதை கவனமாக கேள். நம்பிக்கை வீண் போகாது. எப்போதும் என் பிள்ளைகளின் நம்பிக்கையை பொய்யாக்க மாட்டேன். உன்னை ஒருபோதும் நான் கைவிடவும் மாட்டேன். பயப்படாமல் தூங்கு. இப்போது நீ நினைக்க முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை நாளை வெள்ளி விடியலில் உன் வாழ்க்கையில் நிகழ்த்துவேன். நிச்சயம் நீ மகிழ்ச்சியை பெறுவாய்.
நீ ஏன் அனைத்தையும் உன் தலையில் வைத்து கொண்டுள்ளாய்? என்னிடம் கொட்டிவிடு, நான் தாங்கிக் கொள்கிறேன். நீ வலி தாங்காமல் சில நேரம் கதறும் போது என் மேல் கோபம் கொண்டாலும் அது உன் மனதில் இருக்கும் வருத்தத்தினால் அல்ல, உன் மனதிலிருந்து வருபவையும் அல்ல. அதன் பிறகு என்னை மன்னித்து விடுங்கள் சாயி என்று கேட்டு என் முன் நிற்கும்போது என் மனமானது உன்னை எண்ணி கலங்கி கொண்டிருக்கிறது. ஏன் இப்படி இருக்கிறாய்? என் பிள்ளையான நீ எப்பவுமே வாழ்க்கையில் பொறுமையோடும் கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் வாழ்ந்து வந்தேனா எந்த செயலும் எதுவும் செய்ய முடியாது. அது தீய செயலாலும் இருந்தாலும் சரி, நல்ல செயலும் இருந்தாலும் சரி. நீ அன்னைக்கு வரைக்கும் கற்றுக்கிட்ட அந்த அனுபவத்தை வச்சு இனி வந்த சங்கடங்கள் ஏற்படாத வரையில் பாதுகாத்துக்கோ. அதனால் தான் சொல்கிறேன், கண்ணில் கண்ணீர் தங்கிவிட்டால் மனசில் அதுவே சுமையாக வந்து தங்கிவிடும். என்னைக்கும் கண்ணில் இருந்து நல்ல கண்ணீர் வரட்டும். என்னைக்கு ஒரு மனிதன் எல்லார் முன்னாடி மனசு விட்டு அழுகிறானோ அப்போ என்னை புரிந்து கொள்ளட்டும். உனக்குள்ளே இருக்கிற குறைகளை ஏற்றுக்கிற தைரியமும் பக்குவமும் வந்துருச்சுனாலே போதும், வாழ்க்கையில் முன்னேறி விடுவாய். நீயும் தினமும் என்னிடம் வேண்டுகிறாய், காலையில் எழும்போதிலிருந்து வேண்டுகிறாய், இன்றைய நாள் இனிய நாளாக இருக்கட்டும், எனக்கு நல்லது மட்டுமே நடக்க வேண்டும் என்று. உனக்கு உதவச் சொல்லி உதவியும் கேட்கிறாய். ஆனால் உனக்கு உதவி செய்கிறாங்கன்ற விஷயம் தெரியவில்லையா? நான் உனக்கு நல்லது தான் செய்து கொண்டிருக்கிறேன். என்னைக்காவது யோசித்திருக்கிறாயா உனக்கு உதவுவது உன் சாயிதான் என்று? உன்னை எதிர்பார்த்து நான் செய்யவில்லை, செய்யணும்னு தோன்றிவிட்டால் இந்த சாயை உடனடியாக செய்து விடுவேன். அதுபோல் உனக்கு யாராவது உதவி செய்யணும்னு, உனக்கு யாருக்காவது உதவி செய்யணும்னு தோணுச்சுன்னா இதே மாதிரி யாராவது உதவின்னு கேட்டு வந்தாங்கன்னா அவர்களுக்கு உதவி செய்து கடனை அடைத்து விடு. இப்படி செஞ்சேன்னா கோடானு கோடி புண்ணியம் உனக்கு கிடைக்கும். எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்குது. உனக்குன்னு எவ்வளவோ பொறுப்புகள் காத்து கொண்டிருக்கிறது. அதை எல்லாத்தையும் நீ முடிக்கணும். சீக்கிரம் எல்லாம் சரியாகிவிடும். இங்கே என்னமோ நடக்குது, என்னென்னலாமோ நடக்குது, அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்குது. அது புரிய வேண்டிய நேரத்தில் உனக்கு புரியும். வேறு யாருக்கும் புரிய வேண்டிய அவசியம் இல்லை.
நான் அனைவரை பற்றியும் தான் யோசித்து கொண்டிருக்கிறேன். நானும் ஏதாவது ஒரு திட்டம் வைத்திருக்க தான் செய்வேன். அதனால தான் எல்லாம் நேரப்படி அந்தந்த நேரத்தில் நடக்குது. அதனால் தான் என் பிள்ளைகளுக்கு சொல்கிறேன், அந்த நேரத்திற்காக காத்துக்கிறங்கள். இயற்கையோ நாலு காலங்களும் எப்படி அது அது நேரத்திற்கு நடக்குதோ அதே மாதிரி இந்த சாயினுடைய அருளும் உனக்கு சரியான நேரத்திற்கு உன்னை வந்து அடையுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. என்னுடைய பிள்ளைகள் யார் என்று தெரியுமா? என்னுடையவர்கள் யார் என்று தெரியுமா? என்னை நேசிக்கிறவர்கள் எல்லோரும் வாழ்க்கையை சந்தோஷமாக கொண்டாடிக்கிட்டு அடுத்தவங்களையும் நேசிக்கிறவங்களாக தான் இருக்கணும். எல்லோரிடமும் அன்பாகத்தான் பழகணும். அப்படி இருக்கிறவங்கள் தான் இந்த சாயின் பிள்ளைகள். எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி அன்பை செலுத்தணும். இதை தவிர எனக்கு யார்கிட்டையும் எதுவும் தேவையில்லை. எனக்கு ஏதாவது செய்யணும்னு நினைச்சேன்னா நான் சொல்லுவதை மட்டும் செய். நிறைய சோதனைகளுக்கு ஆட்பட்டு இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். ஆனால் ஒன்று உனக்கு நடக்குங்கிறது நடந்துதான் தீரும். யார் என்ன செஞ்சாலும் சரி, அதை தடுக்கவே முடியாது. உன் இல்லத்தில் இருள் நீங்கி வெளிச்சம் வந்து விட்டது. மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். மன கஷ்டத்தை என்னிடம் கொட்டி விட்டாய். தீர்வுகளுக்கு நானும் பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லி முடிவு கட்டப் போகிறேன். இனி உன் குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் இருக்க வழி செய்து விட்டேன். என்னை நினைத்த என் பிள்ளைகளுக்கு, என்னை நினைத்து பிரார்த்தனை செய்த என் பிள்ளைகளுக்கு நல்லது நடக்கும். எப்போது நிம்மதியாக தூங்கி எழு. நாளை வெற்றி வெள்ளி, நாளை வெற்றி வெள்ளி விடியல் உனக்கான நாளாக திருப்பம் தரப்போகிறது. ஓம் சாய்ராம்.